Hello friends, welcome to Sangeetha Anbazhagan channel. வணக்கம். பெண்கள் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சில விஷயங்களை இந்த பதிவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். மஞ்சள் கயிற்றில் திருமாங்கல்யத்தை அணிந்து கொள்வது சிறப்பு. பெண்கள் கோவில்களில் அங்க பிரதட்சணம் செய்யக்கூடாது. பெண்கள் எப்பொழுதும் முந்தானையை தொங்கவிட்டு நடக்கக்கூடாது. கோவில்களில் பிரசாதமாக வழங்கும் துளசியை தலையில் வைக்கக்கூடாது. பெண்கள் தலைக்கு குளிக்கும்போது சிறிது மஞ்சளை முகத்தில் பூசிக்கொண்டு குளிப்பது நல்லது. கோவில்களில் இறைவனை வணங்கும் போது கால்கள் இரண்டையும் சேர்த்து கொண்டு தலை குனிந்து மண்டியிட்டவாறு வணங்க வேண்டும். கோவில்களில் பிரசாதமாக கொடுக்கப்படும் துளசி தீர்த்தத்தை தலையில் தடவக்கூடாது. நாம் கோலமிடும்போது தெற்கே பார்த்து நின்று கோலமிடக்கூடாது. திருமணமான பெண்கள் ஒரே ஒரு விரலில் மட்டுமே மெட்டி அணிய வேண்டும். அதேபோல் தேய்ந்து போன மெட்டியை காலில் அணியக்கூடாது. இதனால் கணவரின் ஆயுள் காலம் குறையும். கர்ப்பமாக இருக்கும் பெண்கள் உக்ரமான கோயில்களுக்கு செல்லக்கூடாது. திருமணமான பெண்கள் உச்சந்தலையில் குங்குமத்தை இட்டுக்கொள்ள வேண்டும். அதேபோல் திருமணமாகாத பெண்கள் உச்சந்தலையில் குங்குமத்தை வைக்கக்கூடாது. பெண்கள் வாசற்படியில் அமர்ந்து கொண்டு அரிசியில் கல் எடுப்பதோ நெல் எடுப்பதோ கூடாது. நாம் அணியும் காலணிகளை அங்கொன்றும் இங்கொன்றுமாக விடக்கூடாது. இதனால் வீட்டில் சண்டை சச்சரவுகள் ஏற்படும். செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் பால், தயிர், மோர் போன்ற பொருட்களை அடுத்தவர்களுக்கு கொடுக்கக்கூடாது. இதனால் நம் வீட்டில் இருக்கும் மகாலட்சுமி அடுத்தவர் வீட்டிற்கு சென்று விடுவாள். சமையலறையில் அடிக்கடி நெய்யை பயன்படுத்துவது மிகவும் சிறப்பு. இதனால் மகாலட்சுமி நம் வீட்டில் நித்தியவாசம் செய்வாங்க. நம் வீட்டில் சமையல் அறையிலோ அல்லது பூஜை அறையிலோ ஊறுகாய் எப்பொழுதும் குறையாமல் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். காரணம், ஊறுகாய் இருக்கும் இடத்தில் குபேரர் வாசம் செய்வார். அதேபோல் நம் வீட்டில் பால் ஒரு பாலாடை அளவிற்காவது எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியான தகவல்களை தெரிஞ்சுக்க சங்கீதா அன்பழகன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல ஒரு பயனுள்ள தகவலுடன் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.